கண்ணுல கருவளையம், அண்டர் ஐ பிளாக் சர்க்கிள் இன்றைக்கு சமுதாயத்துல பெரிய பிரச்சனை. எங்க போனாலும் அது ட்ரீட்மெண்ட் கிடைக்குது இல்லை அப்படின்னு தேடுறாங்க. மிக பிரதானமா அதை தடுத்துக் கொள்ளலாம். நம்ம எதால வருதுன்னு பார்ப்போம், எப்படி தடுக்கிறதுன்னு பார்ப்போம். எதால வருதுன்னு சொன்னா, முதலாவது ஒழுங்கா தூக்கம் இல்லை, ஒழுங்கான தூக்கம் இல்லை, ஓவர் டயர்டா ஒர்க் பண்றது, தண்ணி ஒழுங்கா குடிக்காம, ஸ்மோக்கிங், சிகரெட் பீடி அது மாதிரி பாவனையால, சாராயம் அதிகமாக குடிக்கிறதால, வெயில் அதிகமாக புழங்குறதால, சில நோய்களாலையும் வரலாம். பொதுவா பீனிசம், தும்மல் நோய் உள்ள ஆட்களுக்கு இது அதிகமாக இருக்கும். எக்ஸிமா, அலர்ஜி, கடி உள்ள ஆட்களுக்கும் இருக்கும். தைராய்டு நோய் உள்ள ஆட்களுக்கு இருக்கும். இரத்தச்சோகை உள்ள ஆட்களுக்கும் இது அதிகமா தோணும். இப்ப அடுத்தது ஜெனட்டிக், பரம்பரையா உள்ளதை பார்ப்போம். அடுத்தது வயது போன ஆட்களுக்கும் இது வரலாம். அப்ப வயது போனதும் பரம்பரையான ஆட்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைக்கு மற்ற எல்லாம் தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களை எப்படி தவிர்க்கிறது, என்ன ட்ரீட்மெண்ட், அதை நாங்க பார்ப்போம். ரைட்.